ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உன்னை வீண் பழி சுமத்தி உன்னுடன் வாழ்க்கையை வாழவே வேண்டாம் என்று விபரீதமாக பேசியவர்களும் உன்னை அலட்சியம் செய்தவர்களுக்கும் உன் கண்ணீருக்கு காரணமானவர்களுக்கும் நிச்சயமாக சரியான பதிலடி கொடுப்பேன். புரிகிறதா? இப்போது நீ என்ன செய்யணும்னு சொல்கிறேன் கேள். அதோடு உன் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகுதுன்னு சொல்கிறேன் கேள். முதலில் தைரியமாக இரு. எவருக்கும் பொய்யான வாழ்க்கை தரவில்லை. இந்த சாயி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்று நீ எழுந்து உன் கடமைகளை செய். செய்வதற்கு தயாராக இரு. உனக்கு பிடித்த விஷயங்களை செய். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நம்பி செய்தால், நம்பிக்கையோடு செய்தால் வெற்றி கிடைக்கும், தானாகவே வரும். உனக்கு வழியே இல்லை என்றாலும் நான் வழியாக்கி உணர வைத்து உன்னை வழிகாட்டியாக நான் அமைகிறேன். ஆனால் தைரியமாக நான் இருக்கின்றேன் என்று என்னை முழுமையாக நம்பி வரணும். என்னை நம்பி வருபவர்களை நான் நிச்சயம் கைவிடவே மாட்டேன். கண்டிப்பாக எந்த எல்லையில் இருந்தாலும் காப்பாற்றி விடுவேன். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கொண்டு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, முடியுமா முடியாதா என்று அலட்சிய எண்ணத்தோடு வரக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலும் நான் உயிரிடம் இருந்து உன் வாழ்க்கையை உன் சாயி நான் காப்பாற்றுவேன், கரை சேர்ப்பேன். இனி ஒவ்வொரு விடியலும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயமாகவும் அற்புதமாகவும் நடக்கா நடக்கும். ஆனால் ஒரு சில நேரத்தில் நீ கவனமாக இருக்கணும். வரும் காலத்தில் மிகப்பெரிய வெற்றியானதை நீ சந்திப்பாய், சந்திக்கப் போகிறாய். இந்த தருணத்தில் உனக்குண்டான மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் வரும். அந்த தருணத்தில் வாழ்க்கையில் நீ இழந்த உறவு, துரோகம் செய்த உறவு, கெடுதல் செய்த உறவு எல்லாம் உன் காலடியில் விழுந்து உன்னுடைய சொத்துக்களையும் உன் வெற்றியையும் தொகுக்க பார்ப்பார்கள், பறிக்க பார்ப்பார்கள். அனைத்திலும் நீ கவனமாக இருக்கணும். ஓம் சாயிராம்.